ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய முன்னெடுப்பின் காரணமாக இன்றைக்கு ஐடியில் 308 பேருக்கு கணினி விலையில்லா கணினி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அவர்களுக்கு பரிசு பொருள்கள், அதே போல விளையாட்டு வீரர்கள் அவர்களையும் ஊக்குவிப்பதற்கான பரிசுகள், இதையெல்லாம் இன்றைக்கு இங்கே நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இந்த மாணவ மாணவிகள் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு முயற்சியும் அவர்களுக்கு பயனுடையதாக இருப்பதாக இங்கே அவர்கள் தங்கள் உணர்வை தெரிவித்தார்கள். எனவே அவர்களுக்கு இன்றைக்கு கொடுத்திருக்கிற அந்த மடிக்கணினியை அவர்களுக்கு மிகப்பெரிய பயனை கொடுக்கும் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். அவர்கள் இன்னும் சிறப்பாக படிப்பதற்கு அது ஏதுவாக இருக்கும். மேலும் சில பணிகள் இங்கே செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்று எங்களிடத்தில் கேட்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக அதையெல்லாம் செய்வதற்கான ஏற்பாட்டை செய்வோம். விளையாட்டிலேயும் அதிக அக்கறையை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் விளையாட்டுத் துறையிலே அதிக அக்கறை எடுத்து அதிலே பெரிய அளவிலே வர வேண்டும் என்று அவர் கருதுகிறார். அதற்கான ஏற்பாடுகளும் மாவட்ட அளவிலேயும் கல்லூரிகளிலே, பள்ளிகளிலே, எல்லா இடங்களிலேயும் அது மிக கவனமாக எடுத்து செய்யப்படுகிறது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இங்கே வந்து இந்த மாணவ மாணவிகளை சந்தித்தது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு. என்னங்கிறது அவர் மூலியமாக கேட்கணும். இல்லை, அது இப்ப நான் சொல்ல முடியாது. அது சொல்லியிருக்காரு வரும்ட்டு. இப்போ நான் போய் சொன்னேன் நல்லா இருக்காது. இல்லை, அது வந்து அவர் சொல்லி
வீட்டு வசதி
இல்லை, அவர் சொல்லுவாரு.
வீட்டு வசதி வாரியத்தில் கை நீதிமன்ற வழக்கு மூலம் இன்னும் வழங்கப்படலைன்னு கேட்கிறேன்.
இல்லை, அது வந்து 5 கேட்டகரியாக பிரிச்சிருக்கு. அதில் 5th கேட்டகரிங்கிறது முழுசு முழுசும் ஹவுசிங் போர்டு போனது, அதில் யாரும் எதுவும் பண்ண முடியாது. 1, 2 கேட்டகரி ஏற்கனவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏறத்தாழ ஒரு 16,000 ஏக்கர் ரிலீஸ் பண்ணி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிச்சம் வந்து 4 and 3, 3 and 4 category 2 retired IAS officer அதை வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. பெரும்பகுதி பணி முடிச்சுட்டாங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் நிறைய ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு இது. காரணம், ஹவுசிங் போர்டு அதுக்காக ஒரு அவார்டு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. நீதிமன்ற வழக்குகள் இதையெல்லாம் அடிப்படையாக வச்சு அந்த கமிட்டி என்ன ரிப்போர்ட் கொடுக்குதோ அந்த ரிப்போர்ட் படி தான் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க முடியும். எனவே அந்த கமிட்டி ரிப்போர்ட் வந்து விரைவில் கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. அநேகமாக இந்த மாத கடைசிக்குள்ள அந்த ரிப்போர்ட் வந்துடும். அதை பேஸ் பண்ணி அதில் ரொம்ப சிரமப்படுறவங்க கடன் வாங்கி இந்த மாதிரி ஹவுசிங் போர்டு இதுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்குன்னே தெரியாமல் ஏமாந்து வாங்கியவங்க தான், அவங்களுக்கு தான் முதல்ல ஒரு ரிலீஃப் வரணும்னு நினச்சி பண்ணிட்டு இருக்கோம். அதனால அந்த கமிட்டி வந்து அதை அநேகமாக அந்த மாத கடைசிக்குள்ள பண்ணிடுவாங்க.
திமுக கூட்டணி வந்து அதே மாதிரி ஜான் பாண்டியன் இடம்பெறுவார் சொல்லி அமைச்சர் ராஜகண்ணப்பன் சொல்லியிருக்காரு. அது ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடுங்கிறது ரொம்ப இழுபறியா இருக்கு.
அதெல்லாம் கட்சி தலைமை எல்லாமே கரெக்டாக பார்க்கணும்.
அண்மையில வெளியான பராசக்தி படம், அண்ணாமலை அவர்கள் பராசக்தி படமே திமுக வீழ்த்தும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி செய்த துரோகத்தை பராசக்தி வெளியிட்டது. அதனால உங்களுடைய கூட்டணியிலே தீ பரவட்டும் அப்படின்ற மாதிரி
அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களால முடியாது அப்படிங்கிறத ஒத்துக்கிறார்.
இல்ல, இந்த படத்தை என்ன பார்த்துட்டு ஒரு வார்த்தை சிஎம் ரிவ்யூ பண்ணுவாரு. பராசக்தி படத்தை நீங்க பாத்தீங்களா?
நான் பார்க்கலைங்க.
கூட்டணிக்கு தீ பரவட்டும். தமிழ் மொழிப்போருக்கு வந்து காங்கிரஸ் துரோகம் பண்ணிருக்கு. இப்ப அவங்க கூட கூட்டணி இருக்கு, திமுக கூட்டணி இருக்கு. அவங்க
இதெல்லாம் விலாவரியா பேச வேண்டிய விஷயம். இப்படி ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போற விஷயம் இல்லை. என்ன நடந்தது, அப்புறமேல என்ன நடந்தது, இதுக்கெல்லாம் நிறைய இருக்கு.
காங்கிரஸ் துரோகம் பண்ணலன்னு சொல்ல வரீங்க.
அதனால இன்னைக்கு அதுக்கு ஒரு சரியான
மொழிப்போர் விவகாரத்துல காங்கிரஸ் துரோகம் பண்ணல, தமிழர்களுக்கு துரோகம் பண்ணல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, நான் அப்படி நீங்க அப்படி நான் சொல்லணும்னு விரும்புறீங்களா?
இல்ல, அப்ப நடந்ததை பத்தி கேட்க
இல்லை, நான் அப்புறம் சொல்றேன்.
இல்ல, அந்த படத்துல அதான் சுட்டி காட்டிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி செய்த துரோகம் தானே அப்படின்னு தான் பராசக்தி வெளிப்பாடா இருக்கு.
அவங்க மறுபடியும் அவங்க கூடயே கூட்டணி.
நான் அப்புறம் சொல்றேங்க. இப்ப பேசவும் முடியல, நான் சொல்றேன் அப்புறம்.